ஒரு இடம் ரெண்டு இடம் இல்ல, பல இடங்கள்ல கிட்டத்தட்ட இருபத்தெட்டு நிமிஷத்துல இருபத்தேழு நிமிஷம் அவர் திமுகவை துவச்சு காய போட்டிருக்காரு. அவர் என்ன கேட்டாரு? முதல்ல நீங்க இவ்வளவு தூரம் வந்து கொள்கை கொள்கைன்னு பேசுறீங்க, ஆனா எனக்கு உங்களோட நிலைமை எப்படி இருக்குன்னா கொள்கை எவ்வளவு கா கிலோ அப்படின்ற ரேஞ்சில தான் உங்க கொள்கை இருக்கு. உங்களோட கொள்கை ஒன்னே ஒண்ணுதான், கொள்ளையடிப்பது மட்டுமே உங்களுடைய கொள்கை. நீங்க எவ்வளவு என்னை மிரட்டினாலும் அச்சுறுத்தினாலும் என்னை நீங்க எதுவுமே பண்ண முடியாது. நான் நல்லது செய்யறதுக்கு மட்டும்தான் நான் அரசியலுக்கு வந்தேன், மக்கள் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு தான் நான் அரசியலுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எனக்கு எல்லாமும் கொடுத்த உங்களுக்கு நான் எல்லாமே கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு. குறிப்பாக தமிழ்நாடு முதலமைச்சர், இந்த கட்சியின் தலைவர் என்னைய பார்த்து சொல்றாரு, கொள்கை இல்லாத கூட்டம்னு சொல்றாரு. எனக்கா கொள்கை இல்ல? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் எல்லாமும் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொன்ன எனக்கு கொள்கை இல்லையா? நீட் தேர்வை எதிர்த்து இதுக்கு ஒரு இடைக்கால தீர்வு சொன்ன எனக்கு கொள்கை இல்லையா? நான் வந்து கட்சி தொடங்குறதுக்கு முன்பாகவே சிஏ எதிர்த்த எனக்கு கொள்கை இல்லையா? இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை கேட்கிறாரு. சமூக நீதிக்கு குரல் கொடுத்த எனக்கா? இப்படி எண்ணற்ற விஷயங்களை சொல்லி அவர் என்ன சொல்றாருன்னா, வக்பு வாரிய சட்டத்துக்கு கூட முதல்ல உச்சநீதிமன்றத்துக்கு போனதும் நாங்க தான், எங்களுக்கு கொள்கை இல்லை நீங்க எப்படி சொல்ல முடியும்? உங்களுக்கு தான் கொள்கையே கிடையாது, கொள்கை என்பது உங்களுக்கு கொள்ளை மட்டும்தான் அப்படின்னு பயங்கர காட்டமா பேசியிருந்தாரு.